கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கன்னி ராசிக்கு இது வரைக்கும் ராசிக்கு ஆறுல வந்து சனி பகவான் இருந்தார். இப்போ வந்து ராசிக்கு ஏழுல வரப்போறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனி அப்படின்ற ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் அப்படின்றது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி இருந்த காலகட்டத்தோட இப்போ ஏதோ கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டாக இருக்குது சுச்சுவேஷன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இன்கம் ரிலேட்டட் ஏரியாஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபைனான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி வருமானமும் குறைஞ்ச மாதிரி, எவ்வளோ நம்ம ஏர்ன் பண்ணாலும் அது வந்து செலவாயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தேவையில்லாம லோன் எடுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். அதாவது இஎம்ஐ மூலமா கன்வெர்ட் பண்ணி நம்ம கட்டிட முடியும் அப்படின்னு பிளான் பண்ணி எடுத்தாலும் கொஞ்சம் வந்து திரும்பி பே பண்றது வந்து ரொம்ப ப்ரொலாங்டு பீரியடா இருக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தேவையில்லாத லோன்களை வந்து அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. இந்த பெயர்ச்சி ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சனி, ராகு, சூரியன், சந்திரன் எல்லாமே வந்து ராசியை வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு லோனை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி மொபைல் போன், எலக்ட்ரானிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நெசசிட்டி இருந்தா வாங்குங்க. இஎம்ஐல தானே நம்ம பே பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு இது வாங்கும்போது அது தேவையில்லாம இன்னொரு கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சிரும். நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய நம்ம கோலை ரீச் பண்றதுக்கு நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். இந்த கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் எங்கெங்க பார்க்க போறாருன்னா ராசியை நேரா பார்க்க போறாரு. அது இல்லாம நாலாம் இடம், ராசிக்கு நாலு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறாரு. ஸோ இந்த இடங்களை பார்க்கும்போது என்னன்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வீடு வசிக்கிற இடம், அதே மாதிரி அம்மா கூட இருக்கிற உறவு, அப்பா கூட இருக்கிற உறவு, இது எல்லாம் டைரக்டா சனியும் பார்க்கறதுனால ஏழாம் பாவத்துல கணவன் மனைவி உறவு, இந்த மாதிரி ஏரியால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபுளுயன்ஸ் பண்ணும். ஸோ இந்த ஏரியால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராசியவே வந்து பாக்குறதுனால இப்ப இந்த பெயர்ச்சி ஆகிற சமயத்துல மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு கேதுவும் இதே இடத்துல தான் இருக்க போறாங்க. அதனால வந்து கொஞ்சம் பேசுற வார்த்தைகள்ல கவனம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா மனசு கொஞ்சம் ஆஹ் ஒரு டிஸ்ட்ரெஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும். என்னமோ ஒரு ஆஹ் ஒரு ஒரு சந்தோஷம் இல்லாத சூழ்நிலையில இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மேஜரா வந்து பாத்தீங்கன்னா வெளிவட்டார தொடர்பை வந்து பாதிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் நான் ஏற்கனவே முன்னாடி ராசிகளுக்கு சொன்ன மாதிரி ஒரு வேலை கிடைச்ச உடனே இன்னொரு வேலை மாறுறதுதான் வந்து புத்திசாலித்தனம். இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடினா இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கிறது ரொம்ப கொஞ்சம் சவாலா இருக்கும். அதே மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்து ஹையர் ஸ்டடிஸ் பண்றதுக்கு, இல்ல வந்து பாத்தீங்கன்னா காலேஜ்க்கு போறது, இல்ல இப்ப ஸ்கூல் படிக்கிற பசங்களா இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் படிப்புல ஒரு டிஸ்இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இருக்கும். ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும்.
வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் நிதானமா முடிவு எடுக்கிறது ரொம்ப முக்கியம். தேவை சில பேருடைய ஜாதக அமைப்பு படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிறக்கும்போது இருந்த ஜாதக அமைப்புப்படி சில பேருக்கு வீடு மாற்றம் நிகழலாம். அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகளும் வரலாம். அதனால யார்கிட்ட பேசினாலும் யோசனை பண்ணி பேசுறது ரொம்ப முக்கியம். ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவ்ல கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் அட்டென்ஷன் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். வீட்டுல அதாவது இந்த நாலாம் இடத்தை பாக்குறாரு, ராசியை பாக்குறாரு, அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு, ஏழாம் இடத்துல இருக்காரு. அதனால மெயின் கிரைட்டீரியான்னு பார்க்கும்போது அம்மா அப்பாவோட உடல் நலன், அதே மாதிரி மனைவி இல்ல கணவனது அவங்களோட உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை. டைரக்டாவே வந்து ராசியை பாக்குறதுனால நம்மளுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு. எந்த மாதிரியான ஏரியாக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உடல் நலம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் வேணும்னு பாத்தீங்கன்னா கிட்னி ரிலேட்டட் ஏரியாஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் ரிலேட்டட், இது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜென்ரலா டிராவல் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹைஜீன் ஏற்கனவே கொஞ்சம் கன்னி ராசியில பிறந்தவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப இதெல்லாம் ஃபாலோ பண்ற ஒரு பர்சன்ஸா தான் இருப்பாங்க. பட் ஸ்டில் இந்த மாதிரி விஷயங்கள்ல எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்ப இந்த ஏழாம் பாவம் அப்படின்றத பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்னி, அதே மாதிரி வந்து ரீப்ரொடக்டிவ் ட்ராக்ட் இதெல்லாம் வந்து இண்டிகேட் பண்ற இடம் இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அதெல்லாம். இப்ப இத்தனை பிளானட் இங்க இருக்கிறதுனால நம்ம வந்து ஜாகிரதையா இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வெளியில டிராவல் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா போகும்போது கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சத்துள்ள ஆகாரம் எடுத்துக்கணும். ஃபுட்டை வந்து போஸ்ட்பான் பண்ணி லே லேட்டா சாப்பிட்றது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்றதையும் கொஞ்சம் இந்த டிஸ்ட்ரெஸ்டு பீரியட்ல எமோஷனல் ஈட்டிங் அப்படின்ற மாதிரியான ஒரு இதுல வந்து என்டர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா கண்டக சனி அப்படின்றது நாலாம் பாவத்தையும் பாக்குறதுனால நம்மளுக்கு அந்த ஒரு கம்ஃபர்ட் ஃபுட், ஓகே இதை சாப்பிட்டா எனக்கு ஹாப்பியா இருக்கு அப்படின்ற இதுவுமே ஒரு ஃபுட் அடிக்ஷனா மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவ்ல கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி வீட்லயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்மோனியஸா கான்சியஸா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இருந்தாதான் வந்து வீட்டு சூழ்நிலையும் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் கோச்சாரம் சனி பெயர்ச்சி ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா குரு லக்னத்தை பாக்குறாரு, சந்திர லக்னம் அதாவது ராசியை பாக்குறாரு, அது இல்லாம செவ்வாயும் பாக்குறாரு. அதனால நம்மளுக்கு வர்ற பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா நம்மளால வந்து திறம்பட கையாள முடியும். ஆனா நம்மளுடைய முன்கோபம், நம்மளுடைய அதாவது கொஞ்சம் அவசரப்பட்டு கோவப்பட்டு பேசுற ஒரு வார்த்தை கொஞ்சம் லாங் ஸ்டாண்டிங்கா அது மறக்க முடியாத மாதிரியான சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிரும். அதனால வந்து பேசுற வார்த்தைகளை கவனமா இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பையும் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுமூகமா மெயின்டைன் பண்றதுதான் நல்லது. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமா இருக்கிற நபர்கள் வந்து பிரிஞ்சு போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. பொதுவா இந்த பீரியட் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு. நிறைய நெகட்டிவா சொல்றேன்ற மாதிரி நினைக்காதீங்க.
இது காலகட்டம் அப்படிதான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எதுல கேர்ஃபுல்லா இருந்தா இந்த ரெண்டரை வருஷம் காலகட்டத்தை வந்து கொஞ்சம் திறம்பட செயல்பட முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் ஃபைனான்சியல் ஏரியால கேர்ஃபுல்லா இருக்கணும். அனாவசியமா கடன் வாங்கக்கூடாது, செலவு பண்ணக்கூடாது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூட வேலை செய்யறவங்க கிட்ட ஜாகிரதையா இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் ஹெல்த்து, ஃபேமிலி ஹெல்த்து, உங்களோட ஹெல்த் எல்லாமே பார்த்துக்கணும். ரிலேஷன்ஷிப் அப்படின்றது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக டீல் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சியை வந்து கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முன்பின் தெரியாதவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸாக மூவ் பண்ணுறது அப்படின்றத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அவங்கள பற்றி எதுவுமே தெரியாமல் கொஞ்சம் ஒரு குறுகிய குறுகிய காலகட்டத்தில் கொஞ்சம் நெருக்கமாயிட்டோம் அப்படின்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெல் விஷர்ஸாக இருக்கிற ஓல்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இழக்கிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஸோ இதோட நான் இந்த கன்னிராசிக்கு உண்டான பலன்களை முடிச்சுக்கிறேன். Thank you.